நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி தமிழகம் முழுவதும் அரசியல் கட்சியினர் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளனர். மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதி பாமக வேட்பாளர் மா க ஸ்டாலின் தரங்கம்பாடி சாலையில் உள்ள டீ கடைக்கு சென்று கடை உரிமையாளர் மற்றும் அவரது குடும்பத்தினருக்கு டீ போட்டுக் கொடுத்து சால்வை அணிவித்து மாம்பழ சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார். விழுப்புரம் தொகுதி திமுக வேட்பாளர் தரணிவேந்தனை ஆதரித்து வெள்ளிமேடுபேட்டையில் பிரச்சாரம் மேற்கொண்ட அமைச்சர் செஞ்சி மஸ்தான் டீ கடையில் டீ போட்டும் போண்டா போட்டும் வாக்கு சேகரித்தார். பெரம்பலூர் தொகுதியில் பாஜக கூட்டணி சார்பில் தாமரை சின்னத்தில் போட்டியிடும் ஐஜேகே வேட்பாளர் பாரிவேந்தர் குளித்தலை அருகே ஆர்டி மலையில் வாக்கு சேகரித்தார்.
மனிதனுக்கு என்ன தேவை? படிப்பு தேவை, அதுக்கடுத்து மருத்துவம் தேவை. இது ரெண்டையும் உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினராக நான் இன்றைக்கு வாக்குறுதியாக கொடுக்கிறேன்.
திமுக கூட்டணி சார்பில் போட்டியிடும் மதுரை தொகுதி சிபிஎம் வேட்பாளர் சு வெங்கடேசன் கோரிப்பாளையம் பகுதியில் வாக்கு சேகரித்தார். தென்காசி தொகுதியில் பாஜகவின் தாமரை சின்னத்தில் போட்டியிடும் தமிழக மக்கள் முன்னேற்றக் கழக கட்சித் தலைவர் ஜான் பாண்டியன் செங்கோட்டை மத்தளம்பாறை பகுதியில் டீ குடித்தபடி வாக்கு சேகரித்தார். மத்திய அரசின் திட்டங்களை விளக்கும் துண்டு பிரசுரங்களை வழங்கி மதுரை பாஜக வேட்பாளர் ராம சீனிவாசன் கீரைத்துறை பகுதியில் பிரச்சாரம் மேற்கொண்டார். கிருஷ்ணகிரி தொகுதி அதிமுக வேட்பாளர் ஜெயபிரகாஷ் இஸ்லாமியர்கள் அதிகம் வசிக்கும் முஸ்லிம்பூர் பகுதியில் உருதுவில் பேசி வாக்கு சேகரித்தார்.
मेरा साथ तुम्हारे एम एल ए आके उनकी भी कोशिश करके मुझे वोट डालना करके आपका पास पूरा बोला कि मैं कोशिश करूंगा, मुझे हेल्प करना करके आपका पास अब आंखों में दो तक डालना करके जरूर डालना करके आपको आंखों में खुदा हाफिज़।
ஆரணி தொகுதியில் போட்டியிடும் பாமக வேட்பாளர் கணேஷ்குமார் வந்தவாசி பகுதியில் விவசாய நிலத்தில் சேற்றில் இறங்கி சென்றும் டிராக்டர் மூலம் உழவு ஓட்டியும் வாக்கு சேகரித்தார். வடசென்னை தொகுதியில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர் ராயபுரம் மனோ வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது என்று வழக்கமாக கூறுவதற்கு மாறாக சென்னையில் தெற்கு வாழ்கிறது வடக்கு தேய்கிறது என்றார்.
அதான் முன்ன சொல்லுவாங்க, வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது என்று.
ஆனால் சென்னையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தெற்கு வாழ்கிறது, வடக்கு தேய்கிறது. இந்த நிலையை நிச்சயம் நாங்கள் மாற்றி அமைத்து காட்டுவோம்.
கரூர் தொகுதியில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர் செந்தில்நாதன் பா புதுப்பட்டியில் உள்ள காளியம்மன் கோயிலில் வழிபாடு நடத்திய பின் வேடசந்தூர் அருகே உள்ள வடமதுரை மேற்கு ஒன்றிய பகுதிகளில் பிரச்சாரம் மேற்கொண்டார்.
அந்த நம்பிக்கை நீங்க என் மேல வச்சு நீங்க தாமரை சின்னத்துக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சீங்கன்னா நூறு சதவீதம் அந்த நம்பிக்கையை காப்பாற்றுவேன்.
பெரம்பலூர் மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான ரயில்வே திட்டம் மற்றும் காவிரி கூட்டு குடிநீர் திட்டத்தை தொடர்ந்து செயல்படுத்திட தமக்கு வாக்களிக்குமாறு கேட்டு அதிமுக வேட்பாளர் சந்திரமோகன் பிரச்சாரம் செய்தார்.
நீங்கள் நீண்ட நாள் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிற இந்த ரயில் திட்டங்களை செயல்படுத்திட, காவிரி கூட்டு குடிநீர் திட்டத்தை தொடர்ந்து செயல்படுத்திட மற்றும் பல்வேறு கோரிக்கைகளை நிகழ்த்திட எனக்கு வாக்களித்து இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்களித்து வெற்றி பெற செய்யுமாறு.
ராமநாதபுரம் தொகுதிக்குட்பட்ட நம்புத்தாளையில் திமுக கூட்டணி வேட்பாளர் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியின் நவாஸ்கனி பிரச்சாரத்தில் ஈடுபட்ட போது மாவட்டத்தில் நிலவும் குடிநீர் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காண கோரி பெண்கள் சிலர் கூச்சலிட்டனர்.
தமிழ சொல்லி இருக்கக்கூடிய அத்தனை
ஒழுங்கு நடவடிக்கை குழுவினுடைய தலைவர் அண்ணன் கே ஆர் அவர்களே, திருவண்ணாமலை சட்டமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் கருமாணிக்கம் அவர்களே.
மதுரை மக்களவை தொகுதி பாஜக வேட்பாளர் பேராசிரியர் ராம சீனிவாசன் எண்பத்தி ஆறாவது வார்டுக்கு உட்பட்ட கீரைத்துறை உள்ளிட்ட பகுதிகளில் மத்திய அரசின் சாதனைகளை கூறி தீவிரமாக வாக்கு சேகரித்தார்.
நான் எம்பி ஆன உடனே முதல் வேலை இந்த கீரைத்துறைக்கு நல்ல ரோடு போட்டு கொடுக்கறது என் பொறுப்பு, சரியா? ஆனா ஓட்டு போட வேண்டியது உங்க பொறுப்பு. இப்ப திமுக கட்சியில அண்ணா திமுக முடிவு பண்ணிருக்காங்க, ஓட்டுக்கு ஐநூறு ஆயிரமா கொடுக்கறது. பிஜேபி ஜெயிக்கிறதுக்கு அவன் பணம் கொடுக்குறான், வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு ஓட்டை என்ன செய்யணும்? தாமரைக்கு போடணும்.
நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் வேட்பாளர்களும் அவர்களுக்கு ஆதரவாக அரசியல் கட்சிகளைச் சேர்ந்தவர்களும் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். கரூர் நாடாளுமன்ற தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் ஜோதிமணி கிருஷ்ணராயபுரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கிராமங்களில் வீதி வீதியாக சென்று வாக்கு சேகரித்தார். திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதி பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரன் டவுன் பகுதியில் உள்ள ஈசான விநாயகர் கோயிலில் சுவாமி தரிசனம் செய்த பிறகு தேர்தல் பிரச்சாரத்தை துவக்கினார். கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் குமரகுரு தலைவாசல் பகுதியில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். கரூர் தொகுதி நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் கருப்பையா தான்தோன்றிமலை அரசு கலைக்கல்லூரி அருகே டீ போட்டுக் கொடுத்தும் சலவை செய்தும் கிரிக்கெட் விளையாடியும் வாக்கு சேகரித்தார்.
நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக் சின்னம். செந்தமிழன் சீமான் அவர்களின் சின்னம்.